சென்னை காசிமேடு பகுதியில் உள்ள சூரிய நாராயணன் சாலையில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அசோக். அசோக், இந்த பள்ளம் திடீரென எப்படி ஏற்பட்டது, என்ன விவரம் பதிவு செய்யலாம்?
பலவில் அதாவது இந்த பள்ளமானது ஒரு மணி நேரம் முன்பு ஏற்பட்டது. இந்த சாலை பாத்தீங்கன்னா கனரக வாகனம் அதிகமாக செல்ல முடியாது. இதுபோல பேருந்துகள் அதிகமாக செல்வதால் வந்து இந்த இடத்துல வந்து பள்ளம் திடீர்னு ஏற்பட்டதுக்கு காரணம் தற்போது வரை தெரியவில்லை. டிரைனேஜும் கிடையாது, மெட்ரோ இணைப்பும் எதுவுமே கிடையாது. திடீர்னு ஏற்பட்டிருக்கு. இந்த பள்ளத்தில் உள்ள பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து ஆறு அடியும் ம- மற்றொரு புறம் பாத்தீங்கன்னா அஹ், நாலு அடியும் பள்ளம் உள்ளது. ஆரம்பத்துல வந்து சிறிதாக இருந்த இந்த பள்ளமானது தற்போது வந்து ஒரு மணி நேரமாகிய வந்து அதிகமான விரிசல் ஏற்பட்டு பெரிய பள்ளமாக உருவெடுத்திருக்கு. அஹ், ஒரு சம்ம தகவல் அறிந்து சம்பந்தப்பட்ட உடனே காசிமேடு போக்குவரத்து காவல்துறையினர் வந்து அஹ், தடுப்பு அ- அணை அமைக்கப்பட்டு போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வராங்க. அதிகாரிகள் வந்து விரைந்து இந்த பள்ளத்தை உடனே அடைத்தால் மட்டுமே ந- அஹ், பெரும் விபத்து தவிர்க்கப்படும். காரணம், இந்த புத்தாண்டு வந்து நெருங்கும் வேளையில வந்து அதிகமான நெரிசல் ஏற்படும். மேலும் வாகன ஓட்டிகள் வந்து இது சாலையை பார்க்காமல் க- மிக வேகமாக ஓட்டி வருவார்கள். அதனால் இந்த விபத்துகள் எதுவும் ஏற்படுவதற்கு முன்பு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடி இந்த பள்ளம் மூட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அஹ், தற்போதுதான் வந்து மண்டலம் நாலு அஹ், க- த- தலைவர் நேதாஜி கிருஷ்ணன் வந்து வந்து அஹ், வந்துள்ளார். அது பார்வையிட்டிருக்காரு. அவருடைய அதிகாரிகளுக்கு வந்து தொடர்பு கொண்டு இது உடனடியாக இதை அடைக்க வேண்டும் என்பதற்காக அஹ், அதிகாரிகளிடம் வந்து அலைபேசியில பேசி வருகிறார் பாலவேல்.
நன்றி அசோக், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.